கடகராசி என்பவர்கள் இன்னும் மனப்பக்குவம் அதிகமாக வேணும். பாவ கிரகங்களோ இல்ல வக்ர கிரகங்களோ இருந்தா அவர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின்னு முரண்பாடாக. தொழில்லாம் கைவிட்டு போய் பல வருஷம் ஆச்சு மேடம், அந்த தொழில்ன்றதே நான் மறந்தாச்சு, இப்போ நான் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த தொழில்ல ஒரு ஈடுபாடு இல்லை, இனிமேல் அது அந்த இதெல்லாம் உங்களுக்கு இனிமேல் செல்லுபடி ஆகாது கண்டிப்பா உங்களுக்கு. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சிறப்பு பதிவு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு சொல்ல போறோம். கடகராசி அன்பர்கள் மிக ஆவலோடு எங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து இப்போவாவது எங்களுக்கு பணத்தை கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வியாக தான் இருக்கிறீங்க. கவலையப்படாதீங்க. இந்த குரு பெயர்ச்சி இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. என்னென்ன யோகங்கள்லாம் இருக்கோ அந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நேரமாக தான் இருக்க போகுது. கடகராசி அன்பர்கள் ரொம்ப சந்தோஷப்படுத்துறீங்க. கடைசி ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வைப்பீங்க, அதனால எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் சொல்றது நல்லா கேட்குது. ஒன்றும் கவலையே படாதீங்க. உங்களுக்கு எந்த விதமான ஒரு ட்விஸ்ட்டுமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்னன்னா, நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எப்போதுமே வழிபாடு பண்ணுங்க. அந்த வழிபாடுல எந்த அளவு சிறிதளவு கடுகளவும் மாற்றம் இல்லாம எனக்கு இன்னைக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளை அப்படியே விட்டுட்டு அம்போன்னு விட்டுட்டு வந்துடக்கூடாது. வந்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். அது இல்லாம நீங்க எந்த அளவுக்கு தெய்வ வழிபாடை ஒரு நம்பிக்கையோடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதை நீங்க இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. கடகராசி அன்பர்கள் அவர்களை சொன்னோன்னா முதல்ல அவங்களுக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய கேரக்டரை பற்றி சொல்லும்போது அந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப ஆவலோட பார்ப்பீங்க. ஏன்னா அவங்களுடைய குணாதிசயமே பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி மற்றவர்கள் உயர்ந்து சொல்லணும், நான் வந்து இப்படிதான் இருப்பேன்றது உலகமே அறிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டிலும் நீங்க கடகராசி என்பவர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகுந்த ஒரு பாசமுள்ள ஒரு குணத்தை உடையவர்கள் தான் சொல்லணும். அதே சமயத்துல அந்த குணத்தில் சிறந்தவர்கள்னு சொன்னோம்னா அந்த கடகராசி என்பர்கள் தான். இவர்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் எப்படி 15 நாள் தேஞ்சு 15 நாள் வளர்கிறதோ அந்த மாதிரி தான் இவர்களுடைய மனோபக்குவமும். அதையும் சொல்லணும், அது மெயினா சொல்லணும். நீங்களும் இன்னும் கடகராசி என்பவர்கள் இன்னும் மனப்பக்குவம் அதிகமாக வேணும். எப்படி உங்களுடைய சந்திரன் 15 நாளைக்கு ஒரு வாட்டி தேய்ந்து வளர்கிறாரோ அதே மாதிரி தான் உங்களுடைய மனப்பக்குவமும். 15 நாள் கணவர்கிட்டயோ மனைவி கிட்டயோ அன்பா பேசுவீங்க. அடுத்த 15 நாள் பார்த்தீங்கன்னா அங்க வந்து உங்களுடைய உண்மையான சுயரூபத்தை பார்க்கக்கூடிய குடும்ப நபர்களுக்கு தான் தெரியும் நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். நீங்க அதை கொஞ்சம் அந்த குணத்தை மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும். இதுக்கு நாங்க என்ன மேடம் பண்றது, என்னுடைய குணம் அப்படியா இருக்கு, நான் எவ்வளவோ நினைக்கிறேன், என்னால மாத்த முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் என்ன சொல்றேன்னா, நீங்க சந்திரனுடைய அதாவது பௌர்ணமி வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். அது பௌர்ணமி வழிபாடு எப்படி பண்ணணுன்றத நான் ஒரு பதிவாவே போடுவேன், அதை நீங்க மெயினா பாருங்க. பௌர்ணமி நேரத்துல ஒரு பூஜை பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த மனமாற்றம் நல்லா வர்றது உங்களுக்கு தெரியும். அது இருக்கட்டும். இப்போ நம்ம குரு பெயர்ச்சி பலனுக்கு போகலாம். குரு பகவான் ஆகப்பட்டவர் கால புருஷனுக்கு 1ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கடகராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். 11ஆம் இடம்ன்றது மிக சிறப்பான இடம். ஒரு ஜாதக கட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா 4 இடங்கள் முக்கியமா பார்க்க வேண்டியது. இது நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறேன், யாராவது கேட்கலன்னா நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தையே எடுத்து பாருங்க. அதாவது 2ஆம் இடம் லக்னத்துக்கோ ராசிக்கோ 2ஆம் இடம், அடுத்து 4ஆம் இடம், 11ஆம் இடம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடம். இந்த 4 இடங்களும் பாத்தீங்கன்னா முக்கியமான ஸ்தானங்கள். இந்த 4 இடங்களும் தான் ஒருவருக்கு வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடங்கள். இந்த இடத்துல ஒரு பாவ கிரகங்களோ இல்ல வக்ர கிரகங்களோ இருந்தா அவர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின்னு முரண்பாடாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா தான் இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல வராரு. கடக லக்ன அன்பர்களா இருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வருகிறார். உங்க ராசியிலே குரு பகவான் உச்சம் பெறாரு இல்லையா? அந்த ராசி அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் இப்போ 11ஆம் இடத்திற்கு வருவதுனால உங்க தொழில்ல எதிர்பாராத ஒரு மாற்றம். நீங்க இதுதான் இதுதான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கடன்லாம் இருக்குது, அது ஆஸ் யூஷுவல். தொழிலுக்கு கடன் வாங்குறதுன்றது ஒரு நடவடிக்கையில, அதாவது ஒரு செயல்பாடுல ஒரு இருக்கிற வழக்கம் தான். அது இல்லாம யாராலையும் தொழில் செய்ய முடியாது. அளவுக்கு மீறிய கடன் இருந்தாதான் எப்போதுமே தொழிலே செய்ய முடியாம அளவுக்கு மீறிய கடன் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல வீடெல்லாம் ஏலத்துக்கு வருது, என்னால கடனையே அடைக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் அந்த ஒரு தீராத கடன். அந்த தீராத கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில்லாம் கைவிட்டு போய் பல வருஷம் ஆச்சு மேடம், அந்த தொழில்ன்றதே நான் மறந்தாச்சு, இப்போ நான் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த தொழிலில் ஒரு ஈடுபாடு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கடகராசி அன்பர்கள், ஏற்கனவே தொழில் செய்துட்டு இருக்கிற அன்பர்கள் அந்த தொழிலை விட்டுட்டு வேற வேலைக்கு ஏதாவது சென்றுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அந்த தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பா நடக்கும். இந்த நிகழ்ச்சினால உங்களுக்கு வாழ்க்கை தரமே மாறப்போகுது. ஏன்னா அப்படியே சர்க்கிள் மாறப்போகுது. அந்த 11ஆம் இடத்திற்கு வருவதனால உங்களுடைய வாழ்க்கை சக்கரம் முழுவதுமா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கை, ஒரு ஸ்டேட்டஸா, என்னுடைய ஸ்டேட்டஸ் இப்போ ஸ்டேட்டஸ்ன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா மேடம் அப்படின்னு கேட்பீங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் இல்லை. அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிற அளவுக்கு அது வரப்போகுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சமுதாயத்துல ஒரு அந்தஸ்துன்னு இருக்கணும். கடகராசி அன்பர்கள் எப்போதுமே எதிர்பார்க்கிற அந்த ஒரு சின்ன விஷயம் இதுதான். அதுக்காக மன உளைச்சல் பார்த்தீங்கன்னா நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகுவீங்க. என்ன பார்த்தீங்கன்னா அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன எங்க அம்மா அப்பா சொன்ன பேச்சு எனக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, குழந்தை தான் அம்மா அப்பா சொன்ன பேச்சு கேட்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த கடகராசி அன்பர்கள் வந்து இவங்க சொன்ன பேச்சை தான் அம்மா அப்பா கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் இந்த இதை சொன்னேன் நான். அவங்க நினைக்கக்கூடிய விஷயம், எனக்கு எங்க அம்மா அப்பா சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்படிலாம் முன்னுக்கு பின்ன முரண்பாடாகவே தான் எப்போதுமே நீங்க யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. எப்போதுமே ஒரு சோம்பேறித்தனமா ஒரே இடத்துல உட்காராம நீங்க இந்த கடகராசி அன்பர்கள் என்ன செய்யற விஷயம்னா, ஒரு வேலை கிடைச்சிருச்சு, அந்த வேலையில கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா இருக்கிறீங்க, நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. ஆனா அந்த வாய்ப்புகளை தேடி நீங்க போறதே கிடையாது. உங்களை தேடி வர வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பா பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா இது நாள் வரைக்கும் அந்த உங்ககிட்ட இருந்த அந்த ஒரு ஒரு இயலாமை என்பது இப்போ இந்த நேரத்துக்கு இல்லாம இருந்திருக்கும். அதை பயன்படுத்தாம இருந்ததுனாலதான் உங்களால இன்னைக்கு இது செய்ய முடியல, எனக்கு வருமானம் அதிகமா சம்பாதிக்க முடியல, என் கூட படிச்சவங்க எல்லாம் இன்னைக்கு ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிருக்கிறாங்க, ஆனா நான் இன்னைக்கு இதே நேரத்துல இதே கிராமத்துல இப்படியே நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், எனக்கு என்னைக்கு விடிவு காலம் வரும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க. அது நல்லாவே தெரியுது. ஏன் அந்த மாதிரி இருக்கு உங்களுக்கு? நீங்க வாய்ப்புகளை கடந்த காலத்துல பயன்படுத்தல, திரும்ப உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வராரு அந்த குரு பகவான். கண்டிப்பா இந்த வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த படியை நீங்க ஒரு தொடுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியில உங்களுடைய அந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பார்வை, ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கடகராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் எனக்கு வந்து அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது, எனக்கு வந்து கல்யாணம் வேண்டாம், இதனால நான் குடும்பத்துல ஒரு தேவையில்லாத கமிட்மெண்ட்டை நான் உருவாக்கிக்க முடியும் அப்படின்று நினைச்சு நினைச்சு இது நாள் வரைக்கும் நீங்க ஒதுக்கி வச்சீங்க இல்லையா, இனிமேல் அது அந்த இதெல்லாம் உங்களுக்கு இனிமேல் செல்லுபடி ஆகாது. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கல்யாணம் நடந்தே தீரும். நீங்க என்ன ஒரு அவாய்ட் பண்ணாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த திருமணம்ன்றது நடந்தே தீரும். கண்டிப்பா அந்த திருமண வாழ்க்கை ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். ஏன்னா வரப்போற மனைவி பாத்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமான ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு மனைவியா தான் வரப்போறாங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எதற்காக ஒரு காத்திருந்தீங்களோ, எனக்கு வரப்போற மனைவி அப்படி படிச்சிருக்கணும், ஒரு நல்ல ஒரு செட்டில்டாக போற ஒரு லைஃபா இருக்கணும் அப்படின்னு தானே எதிர்பார்த்தீங்க. அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது நீங்க கடகராசி அன்பர்களுக்கு. அடுத்து திருமணம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கடகராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு டாக்டர் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு, எனக்கு குழந்தை பெற்றுக்கக்கூடிய ஒரு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இன்னொரு வாட்டி நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க. அதுல சில சாதகமான முடிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படியும் வரல, இல்லை சாதகமான முடிவு இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு தத்து எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடும். அதை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம், எண்ணங்கள் மாற்றம் தான் அந்த ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றங்களை கொண்டு தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மாறிடுச்சு வச்சுக்கோங்களேன், நீங்க லைஃபை சூப்பரா ரன் பண்ணிடுவீங்க கடகராசி என்பர்கள். எந்த அளவுக்கு எண்ணத்தை மாற்றி அதே மாதிரி அந்த எண்ணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மேல் நோக்கி செல்கிறீர்களோ, ஒரு உயர உயர பறக்க தான் பருந்தாக முடியும். அந்த மாதிரி உயர உயர பறக்கிறதுக்கு நீங்க ரெடி ஆயிக்கணும். அது இல்லை நான் இங்கேயே தான் இருப்பேன், இவ்வளோதான் பண்ணுவேன், என்னால் இவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சு உங்க லைஃப்பை ஒரு குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ளேயே நீங்க அமைச்சுக்கிறீங்க. அது இல்லாம கொஞ்சம் ஒரு உங்களுடைய வட்டத்தை பெருசாக்கிக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் வரும்போது, இந்த குரு பகவான் ஒரு நல்ல இடத்துக்கு வராரு, உங்களுடைய கோச்சார நிலவரப்படி ஜாதக கட்டங்கள் நல்லா இருக்கு, கிரக கட்டங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் போது நீங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அஷ்டம சனியும் ஒன்றும் செய்யாது, ராகு கேது ஒன்றும் செய்யாது. எந்த கிரகங்கள் பாவ கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையும் வராது. உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நீங்க பௌர்ணமி அன்னைக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. இந்த கடகராசி என்பர்கள் நீங்க பௌர்ணமி அன்னைக்கு முடிஞ்சா கிரிவலம் செல்வதற்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயில்ல, அந்த கடகராசி அன்பர்கள் பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயில்ல பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் கோயில்ல போய் நீங்க தீபம் ஏற்றி ஒரு 7 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. பௌர்ணமிக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். அதே சமயத்துல அந்த 15 நாள் நல்லா இருக்கிறேன், ஒரு 15 நாள் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா, அந்த மாற்றங்கள்லாம் கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தீந்துரும். இதை கண்டினியூஸா பண்ணிக்கிட்டே வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றம் நல்லா இருக்கு. வேலையில இடமாற்றம், குடும்பம் சம்பந்தமான சுப விஷயங்கள், வீடு வாகனம் வண்டி வாங்குறதுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது கடகராசி என்பவர்களுக்கு. தொழில்ல ஓஹோன்னு வளர்ச்சி பெற அளவுக்கு உங்களுக்கு தொழில் மாற்றமும் நிறைய இருக்கு கடகராசி என்பர்கள். அதனால இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது கடகராசி என்பர்களுக்கு மிகுந்த வருமானத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்க ஜாதக அமைப்பை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பலன்கள் முழுமையாக அதுல உங்களுக்கு தெரிய வந்துடும். அதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.